வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள், மாசி மாதத்தின் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கறத பற்றி நமது சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், தவறாமல் பார்த்து வழிபாடு செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் வாராகி தேவி அம்மனை வழிபடும் போது, மாசி மாதத்தின் வெள்ளிக்கிழமை வாராகி தேவி வழிபடும் போது இந்த பொருளை கையில வச்சுக்கிட்டு வழிபடுங்க. ஒவ்வொரு நாளுமே, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, அமாவாசை, பௌர்ணமி, திரியோதசி, இது மாதிரி நாட்கள்ல என்ன பொருளை நம்ம கையில வச்சுக்கிட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் நிறைய நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு வரேன். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு வேண்டுதல், ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். நம்மளை சுத்தி ஏற்கனவே எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய தேவைகளானது நிறைவேற மாட்டேங்குது. அப்ப நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் முதல்ல அதிகமாகணும். அப்பதான் நம்மளுக்கு தேவையானதை நம்ம பெற முடியும். அப்ப நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அன்றைய நாள்ல நேர்மறை ஆற்றல் சக்தி இருக்கக்கூடிய பொருள் என்னவோ அதை நம்ம கையில வச்சுக்கிட்டு வேண்டும் போது நமக்குள்ள தெய்வீகத்தன்மையானது அதிகரிக்கும். நம்ம கேட்கிற விஷயமானது சீக்கிரம் நடக்கும். அதாவது நம்மளோட வேண்டுதலும் பிரார்த்தனையும் ரொம்ப சீக்கிரமா நடக்கும். குறிப்பாக இன்றைய நாள்ல கடன் பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனை நிறைய பேர், நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை பணம் தான். இந்த பணம் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்களும் தவறாம இதை செய்யுங்க. கணவன் மனைவி பிரச்சனைக்கு செய்யலாமா? தாராளமா செய்யலாங்க. குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கலையா, அவங்களையும் உட்கார வச்சே செய்ய சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான், எளிமையான வழிபாடு தான். உங்களுடைய வீட்டுல வலம்புரி சங்கு இருந்ததுன்னா அந்த சங்கை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல கழுவிக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பா வாங்கி வைங்க. வீட்டுல வலம்புரி சங்கு இருக்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகத்தை கண்டிப்பா பெற்றுக் கொடுக்கும். சரி, இன்றைய தினம் என்கிட்ட இல்லைங்க, அதுக்கு பதிலாக நான் என்ன செய்யறது அப்படின்னா, இல்லாதவங்க உங்க உள்ளங்கையில இந்த பொருளை மட்டும் வச்சுக்கோங்க. வலம்புரி சங்கை எடுத்து வலம்புரி சங்குல சுத்தமான பசும்பாலை ஊத்திக்கணும். பசும்பால் கிடைக்க பெறாதவங்க காய்ச்சாத பாலை ஊத்திக்கோங்க. காய்ச்சிய பாலை ஊற்றக்கூடாது. காய்ச்சாத பாலை ஊத்தி அந்த வலம்புரி சங்கலோட நுனிப்பகுதி இருக்கும் பாருங்க, கூர்மையா இருக்கக்கூடிய பகுதி வாராகி தேவியை பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு உங்க வலது உள்ளங்கையை இடது கை மேல வச்சு உங்க பிரார்த்தனை சொல்லுங்க. கையை மூடக்கூடாது, திறந்தே தான் இருக்கணும். வலம்புரி சங்கு இல்லாதவங்க வெற்றிலையை சுத்தமா கழுவிட்டு காம்பை நீக்கிட்டு வெற்றிலையை கையில வச்சு வெற்றிலை மேல பாலை ஊத்தி நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை வாராகி தேவி பாதத்துல இறக்கி வைங்க. வழிபாடெல்லாம், அதாவது நீங்க கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு, தாயிடம் எல்லாத்தையும் சொல்லி முடித்த பிறகு அதை கொண்டு போய் அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். வலம்புரி சங்கில் இருக்கிற பாலை மட்டும் அப்புறப்படுத்திட்டு வலம்புரி சங்கை உடனடியாக சுத்தப்படுத்தி பூஜை அறையிலே வச்சிடணும். தண்ணீர்ல கழுவிட்டு உடனடியாக பூஜை அறையிலே வச்சிடணும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.